சிக்கன் அவசர குழம்பு செய்ய போகிறோம். அதுக்கு வந்து சிக்கன் ½ kg, onion, tomato, குழம்பு மிளகா பொடி, Kashmiri chilli powder, normal chilli powder, மஞ்சள் பொடி, தயிர், ஆயில், இஞ்சி பூண்டு பேஸ்ட் 2 டேபிள் ஸ்பூன், 3 பச்சை மிளகாய், கொஞ்சோண்டு ஒரு கைப்பிடி அளவு கொத்தமல்லி. இப்போ இந்த அவசர குழம்பு வந்து இந்த பேச்சுலர் பசங்களுக்கு, ஐடி பசங்க காலையில் செஞ்சுட்டு போகணும், அவசர அவசரமாக போகணும், அப்போ வந்து நம்ம ரொம்ப ஈஸியாக செஞ்சிடலாம். இது வந்து ஃபஸ்ட்டு சிக்கனை எடுத்துக்கணும். சிக்கனை வந்து நம்ம ஒன் பாட் ரெசிபியெல்லாம் செய்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி தான் குக்கரில் ஃபஸ்ட்டு நம்ம சிக்கனை போட்டுடணும். ரொம்ப ஈஸி, ஒரு 20 மினிட்ஸ் கூட ஆகாது உங்களுக்கு. அதுக்கப்புறம் இது 3 ஆனியன் வந்து நல்லா பொடிசாக சாப் பண்ணியிருக்கேன். சாப்பரில் தான் சாப் பண்ணியிருக்கேன். அப்புறம் டொமேட்டோ வந்து 2, குழம்பு மிளகா பொடி இருக்கு இல்லையா, எந்த வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகா பொடி இருந்தாலும் ரைட்டு, இல்லை ஆச்சி குழம்பு மிளகா பொடி இருந்தாலும் ஓகே. ஏன்னா சின்ன பசங்களுக்கு வந்து குழம்பு மிளகா பொடி அரைக்க தெரியாது, இருக்காது. தனியாக பேச்சுலராக இருக்காங்கன்னா அவங்க வந்து ஆச்சி குழம்பு மிளகா பொடி வாங்கிட்டா கூட அதுவும் நல்லா சூப்பராக வரும். இது நார்மல் சில்லி பவுடர், கலருக்காண்டி காஷ்மீர் சில்லி பவுடர், மஞ்சள் பொடி, இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, ஆயில் இப்போ கொஞ்சமாக ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறமா தேவைப்படும் போது நம்ம மிச்சத்தை ஊற்றிக்கலாம். அப்புறம் தயிர், இதில் உப்பு போடணும். நான் இதில் உப்பு வைக்கலை, நம்ம அவங்கவுங்க டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி உப்பு நீங்கள் போட்டுக்கலாம். நான் உப்பு எடுத்துகிட்டு வந்து போடுறேன். இந்த எல்லா பொருளும் இதில் போட்டோம். சிக்கனுக்கு தேவையான அந்த பொருளுக்கு தேவையான உப்பையும் போட்டுரும். உப்பு பத்தலைன்னா கடைசியாக கூட நம்ம செக் பண்ணி போட்டுக்கலாம். இப்போ என்ன பண்ணணும்னா இதை நல்லா நம்ம கையாலேயே நல்லா பிசைஞ்சிடணும். ஸ்பூனு கரண்டி வச்செல்லாம் பிசைய வேண்டாம். ஏன்னா சிக்கனில் நம்ம போட்டிருக்க மசாலா எல்லாம் ஃபுல்லாக இறங்கணும். அதுக்காண்டி நம்ம கையிலேயே நல்லா பிசைறிட்டு, இப்போ சப்போஸ் நாளைக்கு காலையில் நம்ம ரொம்ப சீக்கிரமாக எந்திரிச்சு போகிறோம்னா இந்த மசாலாலாம் இப்படி பிசைஞ்சிட்டு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுட்டு நெக்ஸ்ட் டே மார்னிங் எடுத்து குக்கரில் இப்படி போட்டு நீங்கள் ஒரு 3 விசில் விட்டால் போதும், நல்லா சூப்பராக ரெடி ஆயிடும். இதை வந்து நம்ம சாப்பாடுக்கும் சாப்பிட்லாம், சப்பாத்தி எல்லாத்துக்கும் சாப்பிட்லாம். ட்ரை பண்ணி பாருங்கள் இந்த குழம்பை. இதுலேயே வந்து இப்போ தண்ணியெல்லாம் எதுவும் ஊற்ற வேண்டாம். இதை அப்படியே என்ன பண்ணணும்னா நம்ம குக்கரை அடுப்பில் வச்சிருவோம். சிக்கனில் இருக்க தண்ணி, வெங்காயம் தக்காளியில் இருக்க தண்ணி எல்லாம் வெளியில் வந்துடும். வெளில வந்துட்டு அதுக்கப்புறமா நல்ல ஒரு சுருளை மாதிரி வரும். சுருள்ந்து வரும்போது நம்ம அடுப்பில் வச்சாச்சுப்பா குக்கரை. இப்போ 3 பச்சை மிளகாவும் வச்சிடலாம், போட்டுடலாம் இதுலையே. இப்போ அன்னைக்கு நான் முருங்கைக்கீரை முட்டையும் முருங்கைக்கீரையும் செஞ்சேன் இல்லையா, அதை என்னுடைய கிளைண்ட் அதை வந்து ட்ரை பண்ணியிருக்காங்க. அவங்க கிளைண்ட்டாக வந்தாங்க, அதுக்கப்புறமா வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிட்டாங்க. அவங்க நியூலி மேரிட், ஒரு மாதம் தான் அது கல்யாணம் ஆகி. அவங்களுக்கு குக்கிங் எல்லாம் அவங்க அம்மா வீட்டில் இருக்கும்போது செஞ்சதில்லை அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட சொல்லிட்டு இருந்தாங்க. சரின்ட்டு அப்போ நம்மளுடைய சேனலை வந்து அவங்க பார்த்துட்டு இந்த முருங்கைக்கீரையும் முட்டையும் செஞ்சு சாப்பிட்டேன், அதோட ஃபோட்டோஸும் அமிச்சாங்க. அவ்வளோ ஒரு அருமையாக செஞ்சுருந்தாங்க. சாப்பிட்டுட்டு அவங்க ஹஸ்பண்டும் சூப்பராக செய்றியே சமையல் அப்படின்னு சொல்லி பாராட்டினாராம். ரொம்ப ஹாப்பி ஆயிட்டாங்க. Thank you இந்த என்னுடைய சமையலை பார்த்து நீங்கள் செஞ்சதுக்கு. இன்னும் நிறைய ரெசிபிஸு சீக்கிரமாக செய்கிற ரெசிபிஸ் எல்லாம் நான் உங்களுக்கு சேனலில் போடுறேன். நீங்கள் கண்டிப்பாக பாருங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ரெசிபிஸ் யாரெல்லாம் செஞ்சு பார்க்குறீங்களோ அவங்கெல்லாம் எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் அவங்க இமேஜஸ் எல்லாம் அனுப்பலாம். நான் வாட்ஸ்அப் நம்பரும் இதில் அனுப்புகிறேன். தேங்க்யூப்பா, thank you Hindu. பாருங்கப்பா, சிக்கன்லேருந்து எவ்வளோ தண்ணி வந்திருக்கு பாருங்க. நான் ஒரு ட்ராப் தண்ணி கூட போடல, இவ்வளோ தண்ணி வந்திருக்கு. இப்போ நம்ம நல்லா கலந்து வந்துருச்சு பார்த்தீங்களா. இப்போ வந்து நம்ம குக்கர் மூடியை போட்டுருவோம். குக்கர் மூடியை போட்டுட்டு இந்த சிக்கனுக்கு வந்து என்னோடய சிக்கன் பாதி வெந்துருச்சு, இதுலேயே ஒரு 50% நல்லா வெந்துருச்சு. நான் வந்து ஒரு 2 விசில் விட போகிறேன். நீங்கள் உங்களுடைய குக்கரோட இதுவும் சிக்கனோட இதை பார்த்துட்டு எத்தனை விசில் விடணும்னு பார்த்துக்குங்க. குக்கர் போட்டாச்சு, வெயிட் பண்ணுவோம். இப்போ ப்ரெஷர் ரிலீஸ் ஆகிடுச்சு. நம்ம குக்கர் திறந்து பார்ப்போம். வாவ், செம எம்மியாக வந்திருக்கு பாருங்கள். கலர் பார்த்தீங்களா? ஒன் பாட் சிக்கன்னா செம ஈஸி, கொஞ்சம் நேரத்தில் செஞ்சிடலாம். ஜஸ்ட் எல்லாமே சேர்த்து 15 மினிட்ஸ் தான். எவ்வளோ ஸ்மெல்லாக இருக்குது பாருங்கள். ஒரு வாட்டி ட்ரை பண்ணுங்கள். இந்த பேச்சுலர்ஸு இவங்கெல்லாம் ட்ரை பண்ணி பார்க்கலாம். சிக்கனும் நல்லா வெந்து வந்துருச்சு. சாஃப்டாக இருக்குது பாருங்கள். திக்னஸும் பாருங்கள். நம்ம இது வந்து சாதத்தில் போட்டு பரட்டி பிசைஞ்சு சாப்பிட்லாம். இங்கே பாருங்கள், இந்த கலர் பாருங்கள். இதில் கொஞ்சம் கொத்தமல்லி தூவிட்டு அதுக்கப்புறம் நம்ம வந்து சாதத்தோட, சப்பாத்தியோட, தோசையோட எல்லாத்தோடும் சேர்த்து இதை நான் சாதத்தோடு சேர்த்து சாப்பிட போகிறேன். நீங்கள் இதை சப்பாத்தி, பரோட்டா எல்லாத்தோடும் சேர்த்து சாப்பிட்லாம். தோசைக்கு அருமையாக இருக்கும். கல் தோசைக்கெல்லாம் அல்டிமேட்டாக இருக்கும், அமேசிங்காக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். வாங்க சாப்பிட்லாம்.